ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக எல்லாருக்கும் யூஸாக இருக்கிற இரும்பு சட்டி துரு பிடிச்சதை எப்படி அஞ்சே நிமிஷத்தில் கையே வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருந்து பாருங்கள். அவ்வளோ துருவாக இருந்தது, நல்லா வெள்ளை வெள்ளையேர்னு வந்து இந்த இதில் இருந்த கருப்பு எல்லாம் மாறி வெறும் கருப்பு தான் இருக்குது. இதில் துரு எதுவுமே இல்லை. இந்த அளவுக்கு வெள்ளையாக வர்றதுக்கு வெறும் அஞ்சு நிமிஷம் ரொம்ப கம்மியாக நம்ம வீட்டில் இருக்கிற ரெண்டு பொருள் போதும். வாங்க அது எப்படி செஞ்சோங்கிறத ஃபுல்லாக வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம இரும்பு சட்டி துருப்பிடிச்சி போயிருக்கும் பாருங்கள். அந்த சட்டியில் நம்ம எப்படி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கையெல்லாம் வலிக்காமல் கொள்ளாமல் எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் அந்த துருவோடு இருக்கிறத வீடியோ எடுக்காமலே டக்குன்னு நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுருவோன்னு வச்சுட்டேன். அப்புறம் தான் ஆகா இது வீடியோவில் போட்டோம்னா நம்ம எல்லாருக்கும் யூஸாக இருக்குமேன்னு சொல்லி போட்டேன். இப்போ இது என்ன பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம தண்ணி பிடிச்சி அந்த தண்ணியில் நம்ம வீட்டில் வினிகர் வச்சுருப்போம் பாருங்கள் சமையலுக்கு இதுக்கெல்லாம். அந்த மாதிரி வினிகரை இதில் ஒரு அஞ்சு ஆறு மூடிக்கிட்ட ஊற்றிடுங்க. உங்களோட பாத்திரம் எந்த அளவோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கிங்க. சின்னதுன்னா கம்மியாகவும் பெருசாகவும் நிறையவும் ஊற்றிக்கிங்க. அதோட நம்ம வீட்டில் சமையல் சோடா யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த சமையல் சோடா சோடாவையும் ஒரு மூணு நாலு ஸ்பூன் நல்லா இதில் எடுத்து போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. அந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா நம்ம அந்த தண்ணி மேலே ஃபுல்லாக அதில் இருக்க ஆயில் துரும்பு எல்லாம் வந்துடும். அங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஊற வச்சதில் அந்த ஆயில் எல்லாம் மேலே தெரிஞ்சிச்சுல்ல. இப்போ அதை ஊற்றிட்டு பார்த்தோன்னா அடியில் எவ்வளோ அந்த இரும்பு துரு பிடிச்சிருந்தது அவ்வளவும் அதில் வந்துருச்சு பாருங்கள். ஒரு நைட் ஃபுல்லாக நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு நம்ம கழுவிடுவோம் அதை ஃபஸ்ட்டு. ஏன்னா அடியில் அந்த துருவோடு இருக்கும். இப்போ ஊற்றிட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறது, பா இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா எவ்வளோ துருவாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு இதை விட இருந்தது நம்ம ஊற்றி தண்ணியை ஊற வைக்கிறப்ப சுத்தமாக போயிடும். ஆனால் இதை நம்ம முடிக்கிறப்ப பாருங்கள் எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு வரும்னு. நம்ம இதுக்கு கஷ்டப்படவே தேவையில்லை. பாருங்கள், அந்த அடியில் ஒட்டி இருக்கிறதே இன்னும் அந்த துரு கையில் வருது பாருங்கள். ஊற வச்சது தான், ஊற வச்சதுலேயே நம்மளுக்கு நல்லா துரு வரும். இப்போ பாருங்கள், நார்மலாக நம்ம வீட்டில் அந்த இரும்பு கம்பி வச்சுருப்போம் பாருங்கள், அதை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கனாலே இருக்கிற துரு எல்லாம் ஃபஸ்ட்டு வரும். அதை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம நார்மலாக பாத்திரம் தேய்ப்போம் பாருங்கள், அந்த மாதிரி கை வலிக்காமல் கொள்ளாமல் நம்ம நார்மலாக தேய்க்கலாம். இரும்பு பாத்திரம் போட்டு தேய்க்கிற மாதிரி அப்படியே அழுத்தி அழுத்தி தேய்க்கணுங்கிற தேவையே இல்லை. நார்மலாக நீங்கள் தேய்ச்சிங்கனாலே அதில் இருக்க துருவெல்லாம் ஃபஸ்ட்டு வரும். அந்த அளவுக்கு நம்ம அதை தேய்ச்சிருவோம். சுற்றி தேய்க்கிறப்ப நம்ம அந்த ஊற வச்சுருந்ததில் இருக்கிற எல்லாம் வரும். அங்கே பாருங்கள், நம்ம நார்மலாக தேய்க்க இன்னும் நம்ம அதில் சோப்பு எதுவுமே போடலை, சோப்பு தூளோ விம்பாரோ எதுவுமே போடல, வெறும் கம்பி வச்சு தேய்க்கிறோம். எந்த அளவுக்கு சுற்றி நம்ம ஊற வச்சதில் இருக்கிற துருவெல்லாம் வருதுன்னு பாருங்கள். அங்கே பாருங்கள், சைடில் தேய்ச்சி விட்றப்ப எல்லாம் வருதா, அந்த மாதிரி எல்லாமே வரும். ஃபஸ்ட்டு இந்த இரும்பு கம்பியால் இது எல்லாத்தையும் நம்ம தேய்ச்சி எடுத்துட்டு இதை கழுவிடுவோம். ஃபஸ்ட்டு இதுக்கு கஷ்டப்படணும்னே தேவையில்ல. லைட்டாக அங்கே பாருங்கள், லைட்டாக த கம்பி வச்சு சும்மா தேய்க்கிறப்பயே எல்லா இதுவுமே வரும். அந்த மாதிரி நல்லா நம்ம சுற்றி எல்லா இடத்தையும் தேய்ச்சிட்டு கழுவிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம சோப்போ விம்பாரோ விம் லிக்யூடோ எது போடணுமோ அதை போட்டுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு வெறும் கம்பி வச்சு தேய்ச்சாலே எல்லாம் வந்துடும். பாருங்கள், சுற்றி எவ்வளோ கருப்பாக இருந்துச்சு, நம்ம எடுத்து ஊற்றுறப்ப துருவோடு இருந்தது. வெறும் கம்பி வச்சு தேய்ச்சோன்னே எல்லாம் ஊற்றிருச்சு பாருங்கள். இதை எடுத்து நம்ம கழுவிடலாம். பாருங்கள் எவ்வளோ கண்ணங்கரேர்னு வருது. இப்போ எடுத்து பார்க்குறப்ப பாருங்கள், இப்போயே எவ்வளோ வெள்ளையாக வரும்னு. கருப்பாக இருக்குது பாருங்கள் தண்ணி. துரு எல்லாம் இப்போ முக்கால்வாசி வந்துருச்சு. இதில் வந்து கஷ்டமே பட வேண்டியதில்லை. நான் செய்கிறப்பே எனக்கு வந்து இதில் வந்து டயர்டு தெரியல, ஒன்றுமே தெரியல, ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இப்போ இதை கழுவி எடுத்துடலாம். அதோட பின்பக்கம் பாருங்கள், இந்த அளவுக்கு உள்பக்கமும் இருந்துச்சு. இப்போ இந்த பின்பக்கமும் நம்ம துருவை எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு அடுத்து அதையும் சேர்த்து சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம கழுவிட்டோம். என்ன கருவா கருப்பாக துருவாக இருந்தது. இப்போ ஒன்றுமே நம்ம போட்டு தேய்க்காமலே இந்த அளவுக்கு வந்துருச்சு. அடுத்து பின்னாடியும் போகிறதுக்கு என்ன
பாருங்கள், உங்கள்கிட்ட நான் சொன்னேன்ல, பின்பக்கம்லாம் அந்த கரை போகிறதுக்காக ஒரு பெரிய பக்கெட்டில் அதே மாதிரி சோடாப்பும் வினிகரும் ஊற்றி ஊற வைங்க அப்படின்னு. இந்த மாதிரி பாருங்கள், ரெண்டு இரும்பு சட்டி. உங்கள்கிட்ட பின்னாடி நான் எப்படி காமிச்சேன், எவ்வளோ துரு இருந்துச்சு, ஊற வச்சதுலேயே போயிருக்கு பாருங்கள். உள்ளார உள்ளார எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? அந்த கருப்பு மட்டும்தான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இரும்பு துரு இல்லை, அது கருப்பு அப்படியே அந்த இடம் பிடிச்சி போய் இதாக இருக்குது. இப்போ இதுலேருந்து நம்ம எடுத்து ஊற்றிட்டு திரும்ப தேய்ச்சி கழுவ வேண்டியதான்.
திரும்பவும் நம்ம வெறும் பாத்திரத்தை இப்படி தேய்க்கிறப்பயே சுற்றின்னு இருக்கிறதெல்லாம் வருது பாருங்கள். இன்னும் நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ரா இன்னும் எது, அதாவது சோப்போ எலுமிச்சம்பழமோ திரும்ப சோடா உப்பு இந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை. சும்மா அந்த ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிட்டு தான் ரெண்டு தடையும் வெறும் இந்த கம்பியை மட்டும் போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ துரு வருது பாருங்கள்.
அஞ்சு நிமிஷத்தில் எந்த கஷ்டமுமே இல்லாமல் நம்ம ஈஸியாக செஞ்சுட்டு போயிடலாம். இதுக்காக அந்த இந்த பொருள் வாங்கணும், இந்த பொருள் வாங்கணும், இவ்வளோ கஷ்டப்பட்டு இல்லை யார்ட்டையாவது கடையில் கொடுத்து க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற எந்த இதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு உங்களுக்கே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு துரு இருந்துச்சு அப்படின்னு. ஆனால் இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்குது, தெரியுதா? தண்ணி எந்த அளவுக்கு இருக்கு. இன்னும் நம்ம எதுவுமே போட்டு தேய்க்கலை, அப்படியே உங்களுக்கு நேர்லேயே தான் நான் தேய்ச்சிட்டு இருக்கேன். பாருங்கள், நம்ம தேய்க்க தேய்க்க சுற்றி எவ்வளோ கருப்பு இருந்தது எல்லாம் வருது. தண்ணி எவ்வளோ இன்னும் அந்த அழுக்கு துரு இருக்குது பாருங்கள். இந்த ஓரம் கருப்பு கொஞ்சம் அதிகமாக துரு பிடிச்சது மட்டும். இதே இன்னும் நீங்கள் கஷ்டப்படாமல் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறீங்க பாருங்கள். அதை ஒரு நாள் ஃபுல்லாக ஊறினோன்னே எடுத்து கீழே ஊற்றிட்டு திரும்ப அடுத்த நாள் அதே மாதிரி தண்ணி ஊற்றி வினிகர் ஊற்றி சோடா பொறுத்து பாருங்கள். அந்த சோடாப்பை ஊற்றி திரும்ப ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் நைட்டில் இல்லை பகலில் எப்படியோ ஒரு நாள் ஃபுல்லாக ஆனால் ஊறணும். ஊற விட்டுட்டு திரும்ப பண்ணீங்க அப்படின்னா கஷ்டமே பட வேண்டியதில்லை. சின்ன பிள்ளைங்கள்ட்ட கொடுத்தா கூட தேய்ச்சி சூப்பராக கொடுத்துருவாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியுதா எந்த அளவுக்கு வெள்ளையாக போயிருச்சுன்னு? இந்த பாருங்க, எந்த ஒரு எக்ஸ்ட்ரா எதுவுமே நம்ம போட்டு தேய்க்கவே வேண்டியதில்லை. தேய்க்காமலே இந்த அளவுக்கு ஒயிட்டாக வரும். ஆனால் அது ஊற வைக்கணும், ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைக்கணும். வினிகரையும் சோடா உப்பு நிறைய போட்டு ஊற வச்சிங்க அப்படின்னா இப்போ இதை எடுத்து கீழே ஊற்றிடலாம். பாருங்கள், ஊற்றிட்டு எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்குன்னு. இந்த இதை மட்டும் இன்னும் கொஞ்சம் தேய்க்கணும். இதுக்கு நம்ம வேணா இனி இந்த சோப்பு இதெல்லாம் போட்டு தேய்க்கிறதுனா வீட்டில் நம்ம விம்பாரோ விம் லிக்யூடோ ஏதோ இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி நம்ம போட்டு தேய்க்கலாம். திரும்ப இன்னும் இருக்கிற துரு எல்லாம் வருது பாருங்கள். நான் உங்களுக்கு தேய்க்கிறதே ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத்தி வச்சு இப்படி இப்படி இப்படியெல்லாம் நான் தேய்க்கவே இல்லை. நார்மலாக நம்ம பாத்திரம்லாம் விளக்குவோம் பாருங்கள், சாதா பாத்திரம் அந்த மாதிரி தான் நான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அதுலேயே வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், இன்னும் வ துரு வந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் பாத்திரம் எந்த அளவுக்கு துருவில் இருக்கோ அந்த அளவுக்கு சீக்கிரம் அந்த வேலை முடிஞ்சிடும்.
அதே மாதிரி பின்னாடி இருக்கிறதையும் பின்னாடி இருக்கிறத அது மாதிரி வர வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளாஸ்டிக்கோ ஏதோ ஒரு பக்கெட் மாதிரி வச்சுக்கிட்டு அதில் தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு வினிகரையும் சோடாப்பையும் போட்டு இதை ஃபுல்லாக முழுக வச்சிட்டிங்கன்னா அடிப்பகுதியும் ஊறிடும். அப்போ உங்களுக்கு பின்னாடி பக்கமும் அந்த கருப்பு சுத்தமாக போயிடும். ஏன்னா நம்ம உள்பக்கங்கிறதுனால அந்த வினிகரை ஊற்றி சோடாப்பை போட்டு ஊற வைக்கிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கருப்பு வந்திருக்கு பாருங்கள். பின்னாடி பக்கமும் அதே மாதிரி ஒரு பெரிய பக்கெட்டில் போட்டுட்டு இதை ஊற வச்சிட்டோம்னா பின்பக்கமும் அந்த இது போயிடும். எடுத்து இதையும் ஊற்றிடலாம். பின்னாடி பாருங்கள் தரையில் வச்சது இந்த துருவில் இருக்குது. இதை வந்து நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா இந்த பாருங்க இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெள்ளையாக வந்துடும். இது வந்து கருப்பு தான் தெரியுதே தவிர இதில் எந்த இடமும் துரு இல்லை. ஆனால் நம்ம திரும்ப இந்த பாருங்கள் தேய்க்க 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 அதில் வரும். மெதுவாக நம்ம அந்த லிக்யூடு இதெல்லாம் போட்டு போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம்னா இதெல்லாம் வந்துடும். நான் ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்த ஊற போட்டிருந்ததில் பின்னாடி எந்த அளவுக்கு உங்களுக்கு நான் துருவு தான் காமிச்சேன். இப்போ அந்த துருவும் இதாயிருச்சு. இப்போ அதையும் நம்ம நல்லா அந்த ஒன்றுமே தேவையில்லை. நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் யூஸ் பண்ணுற விம்பாரோ இல்லை சமீனாவோ என்ன நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை வச்சு தேய்ச்சிங்கனாலே போதும். விம் லிக்யூடு இந்த மாதிரி எது இருக்கோ அதை தேய்ச்சா போதும். திரும்ப பாருங்கள் மிச்சம் இருந்த எல்லாமே திரும்ப இன்னும் கொஞ்சோண்டு நம்ம நார்மல் அந்த விம்பார் வச்சு தேய்ச்சா திரும்ப அதில் இருந்த இன்னும் எல்லா இதுவும் வருது பாருங்கள். தெரியுதா? இந்த ஊற போட்டிருந்ததில் இன்னும் எவ்வளோ இரும்பு துருவாக இருக்கோ அது எல்லாமே அப்படியே வரும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தெரியுதா பாருங்க. ஃபஸ்ட்டு தேய்க்கிறப்பயே அவ்வளோ வந்துச்சு. இப்போ திரும்ப அதில் ஊற வச்சோன்னே ஃபுல்லாக எல்லா அழுக்கும் சேர்ந்து வருது. இது வந்து இந்த கருப்பாக இருக்கிறது துரு கிடையாது, அந்த இதுலேயே இருக்கிறது. இதில் வந்து அந்த கரை துரு கரை எதுவுமே இல்லை.
இப்போ தண்ணியை எடுத்து ஊற்றி கழுவிட்டு திரும்ப நம்ம சர்ஃப் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி வச்சிட வேண்டியதான். நல்லா பாருங்கள், தேய்க்க தேய்க்க அழுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கஷ்டப்படாமல் ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதை கழுவிட்டு திரும்ப நல்லா தேய்ச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வந்துட்டு இந்த ஒரு கருப்பு என்னதில் இருக்கிறதுனால நான் வந்து இந்த பாருங்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதி எடுத்து இதில் தேய்ச்சோன்னா அது வெள்ளையாக போகுது பாருங்கள். உங்களுக்கு ஃபுல்லாக அந்த பிளாக்கெல்லாம் எதுவுமே இல்லாமல் இது மாதிரி ஒயிட்டாக வந்துட்டுனா நீங்கள் எலுமிச்சம்பழம் போட வேண்டியதில்லை. சிலருக்கு இது மாதிரி ஒவ்வொரு இடத்துல மட்டும் அந்த துரு பிடிச்சதுனால அந்த பிளாக்கு மட்டும் போகாமல் இருக்கும். ஆனால் துரு போயிருச்சு. இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா துரு போயிருச்சு, ஆனால் அந்த பிளாக் மட்டும் ஒட்டி இருக்குது. அதுக்காக இந்த லெமன் போட்டு தேய்க்கிறோம். இது மாதிரி நீங்கள் தேய்ச்சிட்டிங்கன்னா அந்த இருக்கிற பிளாக்கும் சுத்தமாக போயிடும். கஷ்டமே பட வேண்டியதில்லை. நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு இதுவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு தண்ணி வச்சு இந்த லெமனை இப்படியே தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா இருக்கிற சுத்தமாக இருக்கிற அந்த பாருங்கள் இன்னும் கருப்பு வந்துட்டுருக்கு. அது மாதிரி எல்லாமே வந்துடும். இப்படி நீங்கள் வெறும் இதில் பச்சை தண்ணியில் தேய்க்கிறதுக்கு அடுப்பில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்புலையே சிம்மிலேயே வச்சு இந்த லெமனை இதில் வச்சு தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா அந்த சூடு பட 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 ரெண்டு நிமிஷத்தில் ஈஸியாயிரும். நம்ம அடுப்புலையே வச்சுட்டு ரொம்ப செய்கிறது கஷ்டம் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே வச்சுட்டு செய்கிறேன். எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு. இந்த பாருங்கள், ஃபுல்லாக எந்த அளவுக்கு கருப்பு இருந்தது, இப்போ அந்த கருப்பு எல்லாமே போயிருச்சு. இப்போ இதை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த ரெண்டு காமிச்சல்ல ரெண்டும் சூப்பராக. இது ரொம்ப அதிகமாக இருந்தது. இது வந்து ஐம்பது வருஷத்து சட்டி அப்படியே மேலே இருந்தது, யூஸ் பண்ணாமல் விட்டு போய் அப்படி ஆயிருச்சு. இப்போ இதுவும் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நான் அந்த சட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு வெள்ளை வெள்ளையர்னு இந்த கருப்பும் போயிருச்சு. சப்போஸ் உங்களுக்கு இதுக்கப்புறமும் இந்த கருப்பு போகலை, இன்னும் துரு இருக்குன்னு நினச்சிங்கன்னா லெமனோட என்ன பண்ணுங்கள், கல்லுப்பு இருக்குது பாருங்கள், அந்த கல்லுப்பை போட்டு நல்லா தேய்ச்சிங்கன்னா இன்னும் போயிடும். இப்போ இதை என்ன பண்ணலான்னா இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் கொதிக்க வச்சு கீழே ஊற்றிட்டு, ஏன்னா நம்ம போட்டு தே போட்ட சோடாப்பு வினிகர் எல்லாத்தோட இதுவும் இருக்கும். அதனால் நம்ம இதில் கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கீழே ஊற்றிட்டு இதில் எண்ணெய் தடவி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்தது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், அடுப்பில் வச்சுருக்கேன். இதை நம்ம ஆன் பண்ணி விட்டு நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது சட்டி. எந்த அளவுக்கு கருப்பாக இருந்துச்சோ அந்த அளவுக்கு நல்லா வெள்ளை வெள்ளேர்னு வந்துருச்சு.
ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்து நான் வந்து அதை உங்களுக்கு ஃபோட்டோ எடுப்போன்னு பார்த்தேன். அது எடுக்காமல் நான் வந்து நார்மலாக யூ தேய்ச்சி கழுவுவோன்னு ஐடியா வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் ஆஹா இதை ஒரு வீடியோவாக போட்டால் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால அதுக்கப்புறம் தான் நான் ஊற வச்சதுக்கு அப்புறத்துலேருந்து தான் உங்களுக்கு அதை நான் காட்டவே ஆரம்பித்தேன். அதனால தான் இது எவ்வளோ கருப்பு இருந்ததுங்கிறத ஃபுல்லாக எனக்கு ஃபஸ்ட்லேருந்து காட்ட முடியல. நான் பார்த்தப்ப இருந்த கருப்புக்கும் இப்பையும் பார்க்குறப்ப எனக்கே அந்த அளவுக்கு ஆச்சரியமாக, ஏன்னா அந்த அளவுக்கு கருப்பாக இருந்தது ஃபுல்லாக ஒயிட்டாக வந்துருச்சு. இப்போ இது தண்ணி நல்லா சூடாகி கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே எடுத்து ஊற்றிட்டு நம்ம எண்ணெய் தடவி வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது, மேலே நல்லா வருது. இன்னும் அதில் இருக்க அழுக்கு எல்லாம் தண்ணி நம்ம ஊற்றுனது பாருங்கள் கலர் மாறி வருது. இப்போ இதில் இன்னும் இருக்கிற அந்த துரு அது இது நம்ம போ இது பண்ண சோடாப்பு வினிகர் எல்லாத்தோட இதையும் இது நல்லா கொதித்து நம்ம ஊற்றிட்டோம்னா அந்த ஸ்மெல்லு போயிடும். நம்ம அடுத்தது யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இது நல்லா இந்த பாருங்கள் கொதிக்க ஆரம்பிக்குதா. இதோட நல்லா கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நம்ம உடனே அந்த சூட்டோட எடுத்து ஊற்றிட்டு எண்ணெய் தேய்க்க முடியாது. அதனால் இது அப்படியே நல்லா கொதிக்குது, அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருவோம். அது ஆறுனதுக்கப்புறம் எடுத்து ஊற்றிட்டு நம்ம எண்ணெய் தேய்ச்சி வைக்கலாம். ஏன்னா நல்லா இப்போ சூடாக இருக்கும். இந்த சூடோட சட்டியும் செம்ம வெயிட்டு. அதனால் உடனே நம்ம சட்டி சூடோடு இருக்கிறப்ப தே எண்ணெய் தேய்க்க முடியாது. அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். வச்சோன்னா இன்னும் அதில் என்னென்னலாம் அழுக்கு இதெல்லாம் இருக்கோ எல்லாம் மேலே வந்துருச்சு பாருங்கள், எல்லாமே வந்துருச்சு. இப்போ இதை நம்ம கீழே எடுத்து ஊற்றிட்டு நல்லா ஒரு நல்ல தண்ணியோ நார்மல் வாட்டரில் கழுவிடுங்க. ஏன்னா இதில் திரும்ப இந்த பாருங்கள் தண்ணியில் இருக்கிறது எல்லாத்தையும் ஊற்றிட்டு கழுவிட்டு நல்லா காய வைங்க. இல்லைன்னா துண்டு போட்டு நல்லா தொடச்சிட்டு தண்ணி இல்லாமல் எண்ணெய் தடவிடலாம். பாருங்கள், அந்த தண்ணியை ஊற்றிட்டு திரும்ப ஒரு நல்ல தண்ணியை கழுவிட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம எண்ணெயை தேய்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னா இனி சுத்தமாக இதாகாது. யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டு நம்ம விளக்கிட்டு தண்ணியை கழுவிட்டு எண்ணெயை தடவி தடவி வச்சிட்டோம்னா கருத்தே போகாது. ஊற்றி முன்னாடி பின்னாடி எல்லா இடமும் நல்லா எண்ணெயை தடவி வச்சிடலாம். அவ்வளோதான். சூப்பரான ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை கூட கிடையாது. ரொம்ப கஷ்டப்படணுங்கிற எதுவும் இல்லை. சூப்பராக நம்ம பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பின்னாடியும் தடவிட்டு வச்சிட்டோம்னா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நீங்கள் நார்மலாக இனி யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.